Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. கரூர் யோகி ஞான யங்கத்தின் இரண்டாவது பகுதி பகவத்கீதையோட இரண்டாவது அத்தியாயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதில் வந்து ஒரு 5 ஸ்லோகத்தை மட்டும் எடுத்துக்கலாம். போன முறை நம்ம வந்து ஒரு 25 பாடலை கம்பைண்டாக நான் சொன்னேன். அதை கொஞ்சம் ஸ்ப்ளிட்டப் பண்ணி கொஞ்சம் எது தேவையானதோ அதை மட்டும் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ என்னென்னா, உபனிஷத்தில் அப்பா பூராமே சொல்லிட்டாங்க. அந்த டாபிக் தான் இந்த இரண்டாவது அத்தியாயம், அதை தான் சொல்லுது. அது உண்மை எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த விஷயம் சொன்னது பூராமே என்னென்னா ஆத்மாவை பற்றி சொல்லுது. நீங்கள் சொன்ன அதே ஆத்மாவை பற்றி சொல்லுது. ஆத்மாவை தூய்மைப்படுத்தக்கூடாது அல்லது ஆத்மா விசாரம் பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்தை இந்த இரண்டாவது அத்தியாயம், பகவத்கீதையோட இரண்டாவது அத்தியாயம் சொல்லுது. இப்போ நம்ம வந்து அதுக்கு முன்னாடி என்னென்னா, அந்த லாஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த பகவத்கீதை வந்து ஒவ்வொரு யோகத்தில் சொல்லியிருந்தீங்க. அது வந்து முதல் யோகம் வந்து விசாத யோகம்னு சொல்லிட்டு இது மாதிரி 18 யோகத்துக்குமே ஒரு பேர் இருக்குதுங்க. இப்போ இரண்டாவது யோகத்துக்கு பேர் வந்து சாங்கிய யோகம். இரண்டாவது அத்தியாயத்துக்கு பேர் சாங்கிய யோகம் அப்படிங்கிறது. அப்புறம் மூணாவது கர்ம யோகம்னு வருது. இது மாதிரி ஒரு 18 அத்தியாயம் வந்து கடைசியாக மோட்ச சந்நியாச யோகம்ங்கிறது 18வது அத்தியாயம், மோட்ச சந்நியாச யோகம் அப்படிங்கிறது அந்த யோகம். இப்போ நம்ம வந்து சாங்கிய யோகத்தோட இதைத்தான், அந்த சாராம்சத்தை தான் நம்ம படிக்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் வந்து ஆத்மாவை பற்றி, ஆத்மாங்கிறது என்ன, முதல்ல இந்த கதையோட முன்னாடி ஒரு ஜஸ்ட் ஒரு இதோட என்னென்னா, அர்ஜுனன் வந்து அந்த போருக்கு போகிறப்போ வந்து அவனுக்கு வந்து அந்த அவங்கள எதிராளியை வந்து கொல்ல மனசு இல்லை. அவங்க வந்து எல்லாமே உறவு முறைகளாக இருக்கனால பாதிக்கப்படுறதுனால வந்து இது ரொம்ப தயங்குற அப்படி. அப்போ உடனே வந்து ஒரு அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கு வந்து கரெக்டான சூழலில் அவரை ஒரு சீடனாக பாவிச்சு, அவர் சீடனாக பாவிச்சுன்னு இந்த உலகத்துக்கே வந்து கிருஷ்ண பரமாத்மா நமக்கும் சேர்த்து தான் சொல்கிறார். இந்த விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, ஆத்மாங்கிறது அழிவற்றது, நீ கொல்றது வந்து ஆத்மாவை கிடையாது, உடலைத்தான் கொல்ற. அந்த ஆத்மாங்கிறது அடுத்து மறுபிறப்பு எடுத்து போகுது, அது எண்ட்லெஸ், அது வந்து நித்தியமானது. அதனால் நீ வந்து என்னை அதுக்கு பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஆத்மாவோட தன்மைகளை சொல்கிறாரு. அப்படி தன்மைகளை சொல்கிறப்போ வந்து ஆத்மா வந்து நீராலோ நெருப்பாலோ மற்ற ஐம்பூதங்களாலோ அழிவு போகிறதில்ல. நீ நினைக்கிற மாதிரி எந்த விஷயமாலும் அழிக்க முடியாது, ஏன்னா அது நித்தியமானது அப்படிங்கிற விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்கிறாரு. இது அந்த முதல் 25 பாடல்களில் வந்துருக்குங்க. அதில் 13வது பாடலை வந்து நம்ம ஒரு சின்ன அதை பற்றின ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிடலாம். அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுன்னா, தேகினோ அஸ்மின் யதா தேக கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ன முஹ்யதி அப்படின்னு அந்த ஸ்லோகம்.
இரண்டாவது அத்தியாயத்தோட 13வது பாடல். இந்த பாடலில் வந்து கௌமாரம் அப்படின்னா சிறு வயது, யவ்வனம்னா இளமை, ஜரானா முதுமை. ஒரே தேகம் வந்து இப்போ நம்ம ஒரு உடம்பு ஒன்று தான், நம்ம குழந்தையா பிறந்தோம், அந்த உடம்பே வந்து சின்ன வயசு வாலிப வயசாக இருக்குது. அடுத்து கொஞ்ச நாள் இளமை வாலிப வருது, அடுத்து முதுமையாகுது, உடம்பு ஒன்று தான் என்று கடந்து செல்வது இயல்பே. அதை போலவே இந்த ஆத்மாங்கிறது மரணத்தின் போது வேறொரு உடலுக்கு மாற்றம் பெறுகிறங்கிறது உண்மை. அதை வந்து அது அது அதே உடல் தான், உடல் வந்து அடுத்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பரிணாமம் மாறுதில்லை, அதை தான் வந்து சொல்கிறாரு. ஸோ நிதானமான ஒருவர் இதை கண்டு திகைப்பதில்லை. அப்போ நிதான புத்தி உள்ள ஒரு நபர் வந்து இதை கண்டு திகைப்பது இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாருங்க. இப்போ இந்த பாடலில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆத்மாங்கிறது நிரந்தரமானது. அப்போ அந்த ஆத்மாவை வந்து நம்ம வந்து உணரணும், ஆத்ம தரிசனம் பண்ணணும். அதை தான் நம்ம வந்து இந்த ஞான யஞத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த முதல் 25 பாடல்களில் 10 பாடல்களுக்குள்ள மொத்த கம்பைண்டாக இந்த ஒரு பாடலில் வருதுங்க. ஸோ அது இதுதான். இது என்ன சொல்லுதுன்னா, தேகத்தை உடையனுடைய உடலானது சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் எந்த நேரத்திலும் திகைப்பதில்லை அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுதுங்க. அடுத்து வந்து இந்த ஆத்மாவுடைய இரண்டாவது ஆத்மாவை பற்றி சொன்னதில் அடுத்து வந்து இரண்டாவது பாடல் நம்ம பார்க்கலாங்க. இரண்டாவது பாடல் வந்து என்னென்னா, அந்த பாடல் வந்து நா ஜாயதே மரியதே வா கதாசின் நாயம் பூத்வ பவிதானாவ பூய அஜோ நித்திய வாசவதோ எம் புரோணோ நகன்யதே ஹன்யமானே ஷரீரே. அப்படின்னா இந்த பாடலில் வந்து முக்கியமான அந்த பாடலில் இருக்கக்கூடிய அந்த சான்ஸ்கிரிட் வேர்டோட பொருளை மட்டும் தெரிஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஜாயதேன பிறப்பு, மரியதேனா இறப்பு, கதாசித் அப்படின்னா எக்காலத்திலும், எக்காலம்னா ப்ரெசன்ட், ஃபியூச்சர், பாஸ்ட், ஃபியூச்சர், இந்த மூணு காலத்தையும் சொல்கிறோம். பூத்வா அப்படின்னா தோன்றியது, பவித்தானா தோன்ற இருப்பது, ஃபியூச்சர் டென்ஸ். பூயனா தோன்ற, அதாங்க அந்த பாடல் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன எல்லாமே அந்த ஈசா உபநிஷத்தில் வந்து சேர்ந்துருக்குங்க.
கிரண்ய கர்ப்பம் தோன்றுவதற்கு முன்பு
பூய அப்படின்னா தோன்றக்கூடியவன் அப்படின்ற பேர். இது அதே விஷயத்தை தான் திரும்ப சொல்லுது. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் இல்லை, தோன்றுபவனும் இல்லை. அவன் இப்போ புதுசாக இனிமேல் தோன்ற போகிறவனும் இல்லை, தோன்றி முடிஞ்சவனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லு. தோன்றக்கூடியவனும் இல்லை. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன்.
மிக பழமையானவன். ஏன்னா அவனுக்கு வந்து
அதான் பழைய பரமசிவம் இல்லை.
அது காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. உடல் கொல்லப்படும் போது அந்த ஆத்மா கொல்லப்படுவதில்லை. அப்படிங்கிறப்ப அப்படி கொல்லப்படுவதில்லைன்னா அப்போ வந்து இந்த ஆத்மாவோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம இதுக்கு தான் புரிஞ்சுக்கணும், முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஆத்ம தரிசனத்தை நம்ம உணர்றதுக்கு போகணும். அதுக்கான முயற்சியாக வந்து கொஞ்சம் இந்த யானைங்கிறது நம்ம இந்த நாட்டோட இந்த ஸ்பீச்சுக்காக விட்டுருவோங்க. எனக்கு என்னென்னா இந்த ஆத்ம தரிசனம்னு நான் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த ஆத்மாங்கிறது இவ்வளோ ஒரு இந்த ஒரு பாடலே சொல்கிறாங்க, அது காலங்காலமாக பழமையானதுங்கிறாங்க. எவ்வளோ காலம் பழமையானது. இப்போ இந்த ஆத்மா உள்ளே இருக்கிற ஆத்மா எவ்வளோ பழமையானதாக இருக்கும், அதை கொஞ்சமாவது உணரணும்ல, அதுக்கு கொஞ்சமாவது ஒரு முயற்சி எடுக்கணும்ல. இந்த நம்ம மெட்டீரியல் லைஃப்குள்ளேயே உழண்டு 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 கடைசியில் எப்படியே போய் இதாகிறத விட கொஞ்சம் அதை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து உண்மையுமே அது சாமி நமக்கு கொடுத்துருக்காருங்கிறது ஒரு பெரும் பாக்கியம். அதை நினச்சி உண்மையே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து ஏற்படுங்கிறதெல்லாம் நாங்கள் கனவுல கூட நினச்சதில்லை. நான் புத்தகம் படிக்கிறோம், அறிவு சார்ந்த தேடல் தான் இருக்குது. ஆத்ம தரிசனம் சார்ந்த தேடலுங்கிறது குறைந்தபட்சம் இப்போ வந்து நம்ம பகவான்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் இது கிடச்சிருக்குங்கிறது உண்மை. இந்த சூழ்நிலை சொல்லணுங்க. ஸோ அந்த இரண்டாவது பாடலில் வந்து என்னென்னா, அது ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. இதுதான் அந்த இரண்டாவது பாடல் இருக்குங்க சொல்லுதுங்க. அடுத்து மூன்றாவது பாடல். மூணாவது பாடல் என்னென்னா, அடுத்து இப்போ நம்ம ஆத்ம தரிசனம் பெறணும். ஆனால் வந்து ஆத்ம தரிசனம் பெறணும்னாலும் இந்த பூமியில் ஐயா சொல்லும் போது இந்த பூமியில் தான் நான் வாழ்ந்தாகணும். நாளை காலையில் போனால் கம்பெனிக்குள்ளே போகணும், நான் அங்கே ரெண்டு பஞ்சாயத்தை பேஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இது நார்மல் லைஃப்பை நம்ம ஓட்டணும். அப்போ வந்து என்னென்னா அங்கேயும் நீங்கள் அந்த அதன் மூலமாகவும் நீங்கள் ஒரு ஆத்ம தரிசனம் பெறணும் அப்படிங்கிறது தான் வந்து அதுதான் ஆன்மீகம். நம்ம ஆன்மீகம் வேறு, இது வேறு, ரூட்டு வேறு அப்படிங்கிற வேறு வேறு ரூட்டு கிடையாதுங்கிறத சொல்கிறது இந்த மூணாவது பாடலுங்க. இதை வந்து அத்தியாயம் 2ல் வந்து 47வது பாடல். கர்மண்யே வாதி காரஸ் தே மாஃப லேச கதாசன மா கர்மபல ஹேதுர் ஹேதுர் பூர் மாதே சங்கே சத்வகர்மணி. கர்மண்யே வாதி காரசதே மாஃப லேசது லேஷு கதாசன மா கர்ம பலே கேதுர் பூர் மாதே சங்கோ சத்வகர்மணி. அப்படின்னா கர்மணி அப்படின்னா விதிக்கப்பட்ட கடமை.
பலேஷுன்னா பலன்களில், கதாசனனா எவ்வேளையிலும் எந்த வேளையிலும், சங்கனா பற்றுதல், அகர்மணினா விதிக்கப்பட்ட கடமையை செய்யாமல் இருப்பது அப்படின்னு. இது அந்த வேர்டிங்காக சொல்கிறேன். இது கம்பைண்டாக எப்படின்னா இதோட டோட்டல் மீனிங் என்னென்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. நமக்கு கொடுத்துருக்கிற கடமை, இப்போ நமக்கு என்ன ரோல் கொடுத்துருக்கிறாரோ இறக்கி விட்ருக்கிறாரோ அந்த ரோலை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அந்த ரோலை நம்ம ஒழுங்காக பண்ணாலே போதும், அதுவே கர்மயோகம். அந்த கர்மயோகத்தையே நம்ம ஒழுங்காக செய்கிறது இல்லைங்கிறது தான் வருது. ஸோ அந்த கர்மயோகத்தை கரெக்டாக செய்யணுங்கிறது தான். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அது அதிகாரம் உண்டுங்கிறதப்ப சாமி வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரைட்டாக குத்துறாரு. நீ ரொம்ப பெரிய, நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம பெரிய ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறோம்ல, அங்கேயே பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. ஸோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களில் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதை நான் பார்த்துக்கிறேன்டா, உனக்கு என்ன அதிகாரம், ரிசல்ட்டை நான் கொடுக்குறேன், நீ என்ன பெரிய ரிசல்ட்டு கொடுக்குற அப்படிங்கிற கேட்குறது தான். இது அருமையான பாடலுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே இதுதான் சரணாகதி. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா சரணாகதி வேறு ஒன்றும் இல்லைங்கிறது தான். அப்போ இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இது வந்து ஒரு அட்வைஸாலாம் இல்லை, அவரே அதிகாரமாக ஸ்ட்ராங்காக அடிக்கிறார் மண்டையிலேயே. நீ இப்போ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்ய உனக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் அதோட பலாபலன்களில் உனக்கு அதிகாரமே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே.
என்னால நடக்கும்.
உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. கடமையை செய்யாமல் இருக்க நம்ம அந்த பற்று வச்சுக்கிட்டு அந்த அந்த நான் செஞ்சேன்னு அந்த பற்று இருக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த சொல்கிறேன், டோட்டலாக சொல்கிறாங்க. இது அருமையான பாடல் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ கொடுத்துருக்கிற ரோல் என்ன கொடுத்துருக்குறோ அந்த ரோலில் வந்து கரெக்டாக ப்ளே பண்ணாலே அதுவே வந்து ஒரு கர்ம யோகம். அந்த யோகத்தின் மூலமாகவே நம்ம ஆத்ம தரிசனத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த பாடலில் நம்ம சொல்கிறோங்க. இது மூணாவது பாடல். அடுத்து பாடல் நாலாவது பாடல்.
எத்தனை ஸ்லோகம்?
பாடல் எண்ணி ஸ்லோகம் எண்ணிட்டீங்க.
அஞ்சு
உனக்கு நாலு அங்கே எண்ணி
ஸ்லோகம்.
எனக்கு ஸ்லோகம் சொல்லியிருந்தீங்க.
ஸ்லோகத்தினுடைய நம்பர் தான். ஒரு ஃப்ளாக் எண்ணி வச்சுங்க, ஒரு ஃப்ளாக்.
வச்சுருக்கீங்க, அது இருக்குது. அஞ்சு. அடுத்து வந்து இது வந்து அத்தியாயம் 2ல் வந்து 61வது பாடல். சாரி, அத்தியாயம் 2ல் 51வது பாடல். 51வது பாடல். எனக்கு 4வது பாடல் இது. இது என்ன சொல்லுதுன்னா, இப்படியெல்லாம் நம்ம வந்து கர்மயோகம் பண்ணணும். கர்மயோகம் பண்ணிட்டா அதுக்கோட பலன்கள் என்னங்கிறத நீங்கள் பார்க்கலாம் வேண்டியதில்லை. அடுத்த கட்டமாக வந்து இதை நீங்கள் எப்படி அடுத்த கட்டமாக நீங்கள் கொண்டு போக போகிறீங்க அப்படின்னா, அது அப்படியே ஒரு ஸ்டாண்ட்ஸ்லாம் இருந்துருமானா இல்லை. எங்கே போய் நிற்கும்னா இறைவனோட சரணாகதியில் போய் நிற்கணும். இப்போ சரணாகதிங்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை அடுத்து வருங்க.
இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, கர்மஜம் புத்தி யுக்தாகி பலம் தியக்த்வா மனுஷன ஜன்ம பந்த வினிர்முக்தா பதம் கச்சந்த யனாமயம். கர்மஜம் புத்தி யுக்தாகி பலம் தியாக்தவா மனிஷன ஜன்மபந்த வினிர்முக்தா பதம் கச்சந்த யனாமயம் அப்படிங்கிறது. இது என்னென்னா, இந்த பௌதீக உலகில் வந்து இருக்கக்கூடிய இந்த பாடலோட பொருளவே அப்படியே சொல்லிடுறேங்க ஃபஸ்ட்டு. அதாவது இந்த பௌதீக உலகில் இருக்கக்கூடிய பௌதீக உலகிலிருந்து செயலோட விளைவுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கின்றனர். பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் யாருன்னா, இந்த செயல்களோட விளைவுகள், இந்த ரிசல்ட்டை வந்து அதோட பற்றுதலிருந்து வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறது இந்த சொல்லுது. அவர்கள் பிறப்பு இறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையை அடைகின்றனர். ஒன்று, அவர்கள் வந்து இந்த பிறப்பு இறப்புங்கிற எல்லா பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையை அடைகிறார்கள். எப்போதும் உன்னுடைய அறிவு மயக்கங்கிறது, இந்த அறிவு மயக்கங்கிறது ஒரு பர்டிகுலர் ஒரு காட்டை தாண்டி விடுகிறது. எப்போதும் உன் அறிவு மயக்கம் என்கிற இந்த காட்டை தாண்டி விடுகிறதே, அப்போது நீ சமநிலை உடையவனாக விடுகிறாய். ஒரு காட்டில் நம்ம பிரயாணம் பண்ணுறோம்னா அந்த காடு ஒரு இருண்ட காடாக இருக்குது, அது இதுன்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எப்போ பக்தி தொண்டில் இருக்கீங்களோ அப்போ வந்து ஒரு சமநிலையான மனநிலையை நமக்கு வந்து இறைவன் கொடுத்துட்றாரு. அதன் மூலமாக எளிதாக பயணம் செல்லலாம் அப்படிங்கிறது வருதுங்க. இதில் என்னென்னா, அடுத்து அதே இதில் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த வேதங்களோட இது வந்து ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க இந்த விஷயத்துலேயே வர்றப்ப. எப்போதும் வேதங்களில் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ மனம், அப்போது தன் உணர்வின் சமாதியில், அதாவது ஆன்மாவில் நிலைத்திருப்பது தெய்வீக உணர்வை அடைந்தவனாகிறது. எப்போது வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ மனம், அப்போது தன் உணர்வின் சமாதியில் இருந்து தெய்வீக உணர்வை அடைந்தவனாகிறாய்.
ம்.
அதாவது ஆன்மாவில் நிலைத்திருப்பதன் மூலமாக தெய்வீக உணர்வை அடைந்தவனாகிறாய் அப்படிங்கிறது இன்னொரு.
வார்த்தைகள் கடந்த ஒரு மௌனம்.
ம்
அதனுடைய ஆரம்பத்தில் வார்த்தைகள்லாம் வேணும், அப்புறம் அந்த வார்த்தைகளும் உதிர்ந்தது.
ம்
அதான் தட்சிணாமூர்த்தி போயிட்டார். தட்சிணாமூர்த்திக்கு வந்து மௌனம் தான். மௌனத்தை மௌனத்தால் தான் வியாக்கியானம் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அதான் பயன்.
இது வந்து என்னென்னா, இப்போ இந்த மூணு பாடலோட அதை கம்பைன் பண்ணி தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாலாவது, அதாவது இந்த 51வது பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்மஜம்
51 முடிச்சுங்க. அடுத்தது இன்னும் ஒன்று இருக்கு.
இல்லைங்கப்பா 51, அதாவது 51ஓட முந்தின இது எல்லாம் சேர்ந்து வருதுங்க தொடர்ச்சி.
இந்த மூணுடைய தொடர்ச்சியாக தான் அது.
இந்த பாடலில் ஃபைனல் என்ன சொல்லுதுன்னா, இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பௌதீக உலகின் செயல்களின் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கிறார்.
ம் ம்
இந்த பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த பக்தர்கள் அல்லது முனிவர்கள் அவர்கள் வந்து பௌதீக உலகின் செயல்களின் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கிறார்கள்.
ம் ம் ம்.
இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை அடைகின்றார்கள். அதாவது முழு முதற் கடவுளிடம் திரும்பச் செல்வதன் மூலம் அந்த ஆன்மா வந்து திரும்ப பேக் அவர்கிட்டே போய் சரணடைஞ்சிருங்கிறத கடந்துடுறது அப்படிங்கிறத.
பிறப்பிறப்பை கிடந்துடலாம். அப்புறம்
அப்போ அந்த ஆன்ம தரிசனம் அடையிறது மூலமாக ஆன்ம தரிசனம் அடையிறதுக்கு சரணாகதி வேணும், சரணாகதிக்கு பக்தி தொண்டு வேணும், பக்தி தொண்டு இருந்ததுன்னா வந்து நம்ம பிறப்பிறப்பாற்ற நிலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறத அதை வந்து இந்த 51வது பாடல் வந்து சொல்லுவீங்க.
பிறவா பெருநிலை.
அடுத்து இந்த ஃபைனலாக அஞ்சாவது, என்னோட அஞ்சாவது பாடலுங்க.
இங்கே ஸ்லோகம் எண்
இங்கே இருக்குங்க.
51 அப்புறம் எண்.
அடுத்து வந்து 61வது பதம் பாடலுங்க, ஸ்லோகம். அது என்ன சொன்னால், தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசித் மத்பர வசே ஹியஸ் ஏந்த ரியாணி தஸ்ய பிரஞ்ஞா பிரதிஷ்டிதா. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பர வசே ஹியஸ்கேந்திரியாணி தஸ்ய பிரஞ்ஞா பிரதிஷ்டிதா. அப்படின்னா தானினா எவரது புலன்கள், சர்வாணினா அனைத்தும், சம்யம்னா அடக்கப்பட்டனவோ, எவரது புலன்கள். நீங்கள் சொன்ன அதே விஷயம் திருப்பி அந்த புலன்கள் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையில் யார் இருக்கிறானோ, அந்த முழு கட்டுப்பாட்டில் யார் வச்சிருக்கிறானோ அந்த அவன் வந்து நிலைத்த அறிவு உடையவன். அவன் தான் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒருவன். அவன் தான் வந்து இறைவனை அடையவும் முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட மைய கருத்துங்க. அதாவது என்ன சொல்லுதுன்னா, புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன். அதான் மத்பர அப்படிங்கிறது, எண்ணில் நிறுத்துபவன். இது முக்கியமான இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான பாடல் மத்பர அப்படிங்கிறது. இந்த மத்பர மனநிலையில நம்ம இருக்கணும்.
எப்பவுமே everything is my father.
இறைவனோட ஒன்றி கலந்துர
சாமி இருந்தார்,
சாமி சொன்ன அதே சூப்பர். அது சாமி சொன்னது கரெக்டு.
சாமி அங்கே தான் இருந்தார்.
அதான்
எப்பயுமே அவர் ஃபாதர் தான் இருந்தார், வரவே இல்லை.
அந்த மத்பர நிலையில தான் நம்ம யோகி இருந்திருக்கிறாருங்கிறது உண்மைங்க.
நம்ம வெளியே சுற்றிட்டு இருந்தால் அவர் அங்கே தான் இருந்தார்.
ஆமாம், புலன்கள் தான் மெயினாக. இந்த ஐம்புலன்களை அடக்கிறது, ஐம்புலன்களை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த இருக்கக்கூடிய அந்த 50வது ஸ்லோகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாடல்கள் ஒரு 25 பாடல், 72வது பாடல் வரைக்கும் புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை அவ்வளோ சொல்கிறாங்க. நான் இதை நம்ம எக்ஸ்பிளானாக ஒரு பாட்டை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அது என்ன சொல்லுதுன்னா, உணவு முறை, உங்களோட உணவு முறை, பழக்க வழக்கம், எல்லா விஷயத்தையும் பேசிக் ரெக்யர்மெண்ட் நம்ம சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற எல்லா விஷயங்களுமே பகவத்கீதை சொல்லுது.
சொல்லுது
அப்போ நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அப்படிலாம் பண்ணால் மட்டும்தான் குறைந்தபட்சம் அந்த ஆத்ம தரிசனத்தை நோக்கி பாதைக்காவது போக முடியுங்கிறது தான் உண்மை. அப்போ அதுக்கான முயற்சி நம்ம எடுத்துக்கணும் கண்டிப்பாங்க. அதோட ஃபைனல் ஸ்டேஜ் தான் இந்த பாட்டு. ஒரு கம்பைண்டாக இது சொல்லுதுங்க. இது என்னென்னா, புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன் மத்பர, எண்ணில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகிறான்.
அப்படின்னு. அப்போ நீ பூரண ஞானத்தை அடையிறோம்னா இறைவனுக்கிட்ட போய் சரணடைஞ்சிடணும், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக அப்படிங்கிறத அவர் நம்ம கிருஷ்ண பரமாத்மா நமக்கு சொல்கிறாருங்கிறது தான் இதோட இதுங்க.
அதுதான் அந்த பூரண ஞானத்தை அடைகிறது. பூரண ஞானத்தை அடைகிறது.
ஸோ இது இன்னும் நான் நல்லா சொல்லணுங்க, நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் சரியாக பண்ணல, மன்னிக்கணும்.
பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க தேர்ந்தெடுத்த 5 ஸ்லோகங்களும் மிக அருமையான விஷயம். அது ஃபைனலையும் கொண்டு கொடுத்தீங்க. இந்த பூரண ஞானத்தை
ஆமாம், இது என்னென்னா அந்த மொத்த இரண்டாவது அத்தியாயத்தோட கம்மியில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆத்மாவை பற்றி சொல்லுது, ஆத்மாவோட தன்மைகளை சொல்லுது. அடுத்து ஆத்மா தரிசனத்துக்கான நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து வந்து அப்படி பண்ணுறப்ப வந்து இறைவனை நோக்கி போயிடுறான், எந்த நிலையை அடைவாய், அப்போ வந்து எந்த நிலைக்கு போனீங்கன்னா நீங்கள் எப்படி வரலாம் அப்படிங்கிறத வந்து ஃபைனல் பண்ணி முடிச்சிடறாங்க.
என்ன நிலையை அடைவாய்.
அதுவும் புலன்கள் எல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியே வரணுங்கிறது தான் இது ஒரு இன்னொரு சாராம்சம். ஸோ ரொம்ப வாய்ப்பு கொடுத்த அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி. Yogi Ramsuratkumar.